சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணியில் அரசு பஸ் டிப்பர் லாரி நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் பலியான நான்கு நெசவு தொழிலாளிகள் குடும்பத்திற்கு அரசு வேலை வழங்கக் கோரி திருத்தணி அரசு மருத்துவமனை முற்றுகை. ஏராளமான போலீசார் குவிப்பு, பதட்டமான சூழ்நிலை. இனி விரிவான செய்தி. நேற்று மாலை திருத்தணி அருகே கேஜி கண்டிகை பெட்ரோல் பங்க் அருகில் மாநில நெடுஞ்சாலையில் அரசு பேருந்தும் டிப்பர் லாரியும் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட விபத்தில் அரசு பஸ் நசுங்கியதால் பேருந்தில் பயணம் செய்த நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பலியானார்கள். அம்மையார்குப்பம் பகுதியில் வசிக்கும் நெசவு தொழிலாளியான பாண்டுரங்கன், சிவானந்தம், மகேஷ், முரளி ஆகிய நால்வரும் சென்னைக்கு வேலைக்கு செல்ல திருத்தணிக்கு செல்லும் அரசு பேருந்தில் பயணம் செய்த நிலையில் எதிரே வந்த லோடு லாரி படு பயங்கரமாக நேருக்கு நேர் மோதியதால் ஏற்பட்ட விபத்தில் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி நான்கு நெசவு தொழிலாளிகள் மரணமடைந்தனர். இந்த விபத்தில் மேலும் இருபதுக்கும் மேற்பட்ட பயணிகள் படுகாயமடைந்து திருத்தணி மற்றும் திருவள்ளூர் அரசு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த கோர விபத்தை தொடர்ந்து அமைச்சர் ஆவடி சாமு நாசர், திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் பிரதாப், திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் சந்திரன், திருத்தணி வருவாய் கோட்டாட்சியர் தீபா ஆகியோர் திருத்தணி அரசு மருத்துவமனைக்கு உடனே வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் கூறினர். இந்நிலையில் தமிழக முதல்வர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விபத்தில் பலியான நால்வருக்கும் தலா ரூபாய் மூன்று லட்சம் நிதி உதவியும் படுகாயமடைந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் என நிதி உதவி அளித்துள்ளார். இந்நிலையில் இன்று காலை திருத்தணி அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ள விபத்தில் இறந்த நால்வரின் குடும்ப உறவினர்களும் மற்றும் நெசவாளர்களும் ஒன்று கூடி விபத்தில் பலியானவர்கள் குடும்பங்களுக்கு அதிகபட்ச நிதி உதவியையும் அரசு வேலைவாய்ப்பும் வழங்கக் கோரியும் திருத்தணி அரசு மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து திருத்தணி அரசு மருத்துவமனையில் டிஎஸ்பி கந்தன் தலைமையில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. தொடர்ந்து அரசு அதிகாரிகள் பாதிக்கப்பட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதனால் திருத்தணி அரசு மருத்துவமனை பகுதியில் பரபரப்பான சூழ்நிலை காணப்படுகிறது. பேச்சுவார்த்தையின் முடிவில் சுமூகமான தீர்வு ஏற்படும் என்று அரசு தரப்பில் கூறப்பட்டுள்ளது. திருத்தணி பகுதியில் செயல்படும் கல் குவாரிகளால் அங்கிருந்து எடுத்துச் செல்லப்படும் அதிகப்படியான கற்கள் பாரங்களை ஏற்றிக்கொண்டு வேகமாக செல்லும் டிப்பர் லாரிகளால் இந்த பகுதியில் தொடர்ந்து விபத்து ஏற்படுவதாக இப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே திருத்தணி பகுதியில் இயங்கும் கல் குவாரியில் அரசு தீவிர ஆய்வு மேற்கொண்டு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
இந்த விபத்தை தொடர்ந்து மருத்துவமனையில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கோ ஹரி, முன்னாள் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினர் பி எம் நரசிம்மன், திமுக முன்னாள் மாவட்ட பொறுப்பாளர் பூபதி, திருத்தணி நகரமன்ற தலைவர் சரஸ்வதி பூபதி நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தனர். தொடர்ந்து திருத்தணி பீகாக் மருத்துவமனை தலைவர் டாக்டர் ஸ்ரீகிரண் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து பழங்களை வழங்கி ஆறுதல் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் பாஜக மாவட்ட தலைவர் அஸ்வின் உட்பட பலர் கலந்து கொண்டனர். தமிழ் நியூஸ் செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட செய்தியாளர் சங்கருடன் செய்தி ஆசிரியர் டாக்டர் சிட்டிபாபு.
தளபதியாக இருக்கிற அண்ணாமலை அவர்கள் இதை மக்களுக்காக எடுத்து சொல்லிட்டு இருக்காரு. அதனால இது வருந்தத்தக்க ஒரு விஷயம். உழைப்பாளிகளுக்கு.